கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
பின்பு யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய்ப் போவான்? என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தைக் கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் தம்முடைய வேலைக்காக அநேகர் என்ன பண்ணுறாரு, யாரை அனுப்பலாம் யாரை அனுப்பலாம் என்று சொல்லி அவர் அப்படியாக அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார் இந்த கடைசி நாட்களிலும். அதுதான் இந்த பழைய ஏற்பாட்டில் எது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நாட்களில் அவருடைய வேலை செய்யும்படியாக அந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசி காணப்பட்டார். அதனால தான் அவர் சொல்லுகிறார், இதோ நான் இருக்கிறேன், அடியேன் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த கடைசி நாட்கள் கூட அப்படியாக ஆண்டவருடைய வேலையை செய்யும்படியாக, ஆண்டவருடைய காரியமாக செல்லும்படியாக, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, ஆண்டவருக்கென்று பாடுபடும்படியாக அநேகர் எழும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல யாரை அனுப்பலாம், இந்த இடத்துல யாரை அனுப்பலாம், எப்படி தம்முடைய வேலையை செய்யலாம் என்று சொல்லி அவர் உற்று கவனித்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் புதிய ஏற்பாட்டில் கூட அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார், அறுப்போ மிகுதி வேலைக்காரர் குறைவு, அறுப்புக்கு தேவையான வேலைக்காரரை அனுப்பும்படி எஜமானிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்போ இந்த வசனத்தின் பிரகாரம் ஆண்டவர் காரியமாக செல்றதுக்கென்று அநேகர் என்ன பண்ண வேண்டும், உற்சாகம் உள்ளவங்களாக காணப்படணும். அதற்கென்று தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக உன்னத தேவனுக்காக பாடுபடும் ஸ்லாக்கியத்தை, பாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அப்போ இந்த உலக வாழ்கிற இந்த கடைசி நாட்களில் நாம் கூட ஆண்டவருடைய காரியமாக செல்லக்கூடிய ஒரு அனுபவம், ஒரு கிருபை பெற்றுக்கொள்ள நாம் விரும்ப வேண்டும். பலரும் பல சூழ்நிலையில் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்காக மாத்திரமே என்ன பண்ணுறாங்க, ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கை தாங்கள் நன்றாக இருந்தால் போதும் என்று சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரமாக ஆண்டவர் காரியமாக செல்ல இந்த உலகிலே அநேகரை அவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய இந்த கடைசி நாட்கள் அறுவடைக்கு தேவையான ஆட்களை எழுப்பும்படியாக வேலைக்காரரை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். யார் நம்ம காரியமாக அனுப்பலாம் என்று சொல்லி அவர் பலர் மத்தியில் என்ன பண்ணுறாரு, பலருடைய இருதயத்திலிருந்து அவங்க உள்ளத்தில் வாசம் செய்து அவர்களுக்குள் கிரியை செய்து அவர் மனதில் ஒரு தெளிந்த புத்தியை தந்து தேவனுடைய வீட்டில் தேவனுக்கென்று பாடுபடக்கூடியவர்களாக மாற்ற விரும்புகிறார்.
அதனால் அந்த நாளில் கூட அவருடைய காரியமாக செல்ல நாம் தேவனிடத்தில் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கிருபைக்குள் மறைந்து கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் செயலை செய்ய வாஞ்சையோடு காணப்பட வேண்டும். அவருக்கென்று நாம் பாடுபட ஒவ்வொரு நாளும் உற்சாகம் உள்ளவங்களாக காணப்படணும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நிச்சயமாக ஆண்டவர் அவருடைய காரியத்துக்கு என்று, அவருடைய வேலைக்கென்று நம்மை பயன்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். அவருடைய கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைத்து அவருடைய பெரிதான வல்லமை பெற்றுக்கொள்ள இந்த உலகிலே அவர் நமக்கு கிருபை செய்வார். அதனால் அந்த நாள் கூட ஆண்டவர் காரியமாக செல்ல நம்மை ஆயத்தப்படுத்துவோம், தகுதிப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.